இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு கால்நடை பல்கலை அறிவியலில் வந்து உதவி பேராசிரியர் பணிக்கு வந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது இந்த போஸ்டிங் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதாவது பியூர்லி வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெட்டினரி ஃபார்மகாலஜி அண்டு டாக்ஸிகாலஜி, அதாவது மூணு டிஸ்ட்ரிக்டில் எடுக்காங்க. சேலம், தேனி, உடுமலைப்பேட்டை. இப்போ வெட்டினரி ஃபார்மகாலஜி அண்டு டாக்ஸிகாலஜியில் வந்து தேனியில் ஒரு vacancy. Veterinary public health and epidemiology, அதுக்கு தேனியில் ஒரு வேக்கன்சி. வெட்டினரி பேரசிட்டாலஜி, இதுக்கு வந்து சேலமில் ஒரு வேக்கன்சி, தேனியில் ஒரு வேக்கன்சி. அடுத்து லிவ் ஸ்டாக் ப்ராடக்ட் டெக்னாலஜி, இதில் வந்து சேலமில் ஒரு வேக்கன்சி, தேனியில் ரெண்டு வேக்கன்சி, உடுமலைப்பேட்டையில் ஒரு vacancy. Veterinary and animal husbandry extension education, இதுக்கு வந்து சேலமில் ஒரு வேக்கன்சி, தேனியில் ஒரு vacancy. Veterinary surgery and radiology, இதுக்கு வந்து சேலமில் மூணு வேக்கன்சி, தேனியில் மூணு வேக்கன்சி அண்டு உடுமலைப்பேட்டையில் மூணு வேக்கன்சி. அடுத்து வெட்டினரி மெடிசன்ஸ், இதில் வந்து சேலமில் ரெண்டு வேக்கன்சி, தேனியில் மூணு வேக்கன்சி, உடுமலைப்பேட்டையில் மூணு vacancy. Veterinary gynaecology and obstetrics, இதில் வந்து சேலமில் ஒரு வேக்கன்சி, தேனியில் மூணு வேக்கன்சி அண்டு உடுமலைப்பேட்டையில் மூணு வேக்கன்சி. ஸோ வேக்கன்சிஸை வந்து எந்தெந்த பிளேஸில் எங்கெங்கே அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டடு, நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டடாக அந்த வேக்கன்சியில் இருக்கீங்க அப்படின்னா மெயில் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு வந்து கீழே உள்ள அவங்களோட ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அண்ட் ஸ்கேன் காப்பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் அந்த மெயிலுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 27th ஜூலைக்குள்ளே 5 PM அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேண்டிடேட்ஸ் வந்து டைரக்ட் இன்டர்வியூ தான் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 29/7/2025. அன்னைக்கு டைமிங் வந்து காலையில் 9 மணி சொல்லியிருக்காங்க. Veterinary College and Research Institute, Veerapandi, Theni 625534. இந்த அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ டைரெக்டாக அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த assistant professor veterinary and animal சயின்ஸில் வந்துட்டு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்டரி கீழே வந்துட்டு B Viscom science and AH B Viscom science. First நீங்கள் இது முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் 60% மார்க் இருக்கணும். மேற்கொண்டு நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு 55% வந்து மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரி நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது நீங்கள் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பியூர்லி டெம்பரவரி பேஸ் தான். சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 57,700 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. போயிட்டு நீங்கள் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இதில் டேரெக்டாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே வந்து ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அந்த மெயில் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ஒரு ஃபர்தர் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.